அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் நலனுக்கான முக்கிய தீர்மானங்கள் பொதுக்குழு கூட்டம். சென்னை விருகம்பாக்கத்தில் தமிழக தொழிலாளர்கள் அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நல சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜானகிராமன் தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் M L A A M V Prabhakar Raja சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நல வாரிய உறுப்பினர் சேர்க்கை, இலவச வீட்டுமனை, ஓய்வூதியம், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. செய்தியாளர் வினோத்குமார்.
நம்மளுடைய காவலர் தான். அவரும் நமக்கு எதனா ஒண்ணுன்னா முன்னாடி வருபவர், எல்லாத்தையும் ஒன்றிணைத்து துணிந்து செய்யறவங்க. அதனாலயும் அவரையும் காவலர் என்று அழைக்கிறத நம்ம சந்தோஷப்படணும். மற்றும் அழகர் அண்ணன் மற்றும் கூட இருந்த நிர்வாகிகள் அனைவருக்குமே நன்றி தான். இப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டா உடனே தீர்த்து வைக்கிறாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வாடகை பணம் வரலையா உடனே.
எல்லாம் கிடைச்ச அந்த அரசு ஊழியர்களோட போராடுவதற்கு அரசு ஊழியர்களுக்கான ஒரு இயக்கம் இருக்கு. அதே போல இப்ப அண்ணன் வந்திருந்தார் வணிகர் சங்கத்தோட தலைவர் தா ரவி. அதே போல வணிகரை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் வணிக அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள் மூலியமாக அந்த அமைப்புகளுக்கான தீர்வுகள் காணப்படுகிறது. நமக்கு ஏதேனும் பிரச்சனைன்னா யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, நம்ம தான் போவோம், நம்ம மட்டும்தான் போவோம். அங்க ரெண்டு அட்வொகேட் வருவாரு, அவங்களுக்கு நம்ம ஒரு பத்தாயிரம் கொடுத்தா அங்க ஒண்ணுமே இருக்காது. உள்ள போனா ஸ்டேஷன்ல நீங்க போய் பேசியிருந்தா கூட முடிஞ்சிட்டு இருக்கோம். ரெண்டு அட்வொகேட் வந்தாப்பா இருக்காங்களா? வருஷத்துக்கு ஆயிரம் வீடு தராங்க, இலவச வீடு. யாருன்னா வாங்கியிருக்கீங்களா? இல்ல நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா வாங்கியிருக்காங்களா? யாரும் வாங்கல. ஏன்னா அது கட்டுமான தொழிலாளியே இல்லை. அந்தந்த நலவாரியத்துல இருக்கிற நலவாரிய தலைவர்கள் கட்டுமானம் சார்ந்த கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்துல இப்ப இருக்க நலவாரிய தலைவர் ஒரு கட்டுமான தொழிலாளி இல்ல. ஒரு கட்டுமான தொழிலாளி அந்த நலவாரியத்தில் அமரும் போதுதான் அந்த கட்டுமான தொழிலாளி உண்மையான கஷ்டமும் நஷ்டமும் தெரியும். அப்பதான் அந்த உண்மையான கட்டுமான தொழிலாளிகளுக்கு அதில் கிடைக்கிற சிறப்பு அம்சங்களும் மற்றும் பல சலுகைகளும் கிடைக்கும். குரல் கொடுக்க சரியான தலைவனை தான் நம்ம தேடுறோம். அந்த தலைவன் முன்னோக்கி வரணும். என்ன மாதிரி எத்தனையோ நபர்கள் இருப்பீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணணும், நம்ம எதனா பண்ணி காட்டணும் இந்த சமுதாயத்துக்கு, நம்ம உழைச்ச இந்த நம்ம நம்மளை மாதிரி உழைக்கிற இந்த மக்களுக்கு ஏதேனும் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது. நம்ம படம்லாம் வந்து பேனர்ல வர்றதுனாலே பெரும் கனவு தானே. நம்ம படம் போட்ட ஒரு போஸ்டர் ஒட்டுறதுனாலே கனவு தானே. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டர்ல வந்திருப்போமா, ஒரு பேனர்ல இருந்திருப்போமா, நம்ம மேடை போட்டு பேசிதான் இருக்கோமா? யாரும் கிடையாது. நம்மளை கூப்பிட்டு யாருன்னா முன்னோக்கி நிக்க வச்சிருக்காங்களா? நிக்க வச்சது கிடையாது, நிக்க விட மாட்டாங்க. அமைப்பு நாலு பேர் கேட்டா அண்ணானுவான், அப்புறம் சாருன்றுவான். நீ போய் கேட்க வேண்டிய முறையில கேட்கணும். நீ கேட்க தெரியலனா அப்புறம் ஏன் தான் சொல்லுவான். அப்புறம் நம்ம நின்றுதான் இருக்கணும். அதுக்கு தான் இந்த அமைப்பு. நம்மளுக்கு ஒருத்த குரல் கொடுக்கத்தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்பு எல்லா இடத்துலையும் தனி ரமன் வந்து நிப்பானா? நிக்க மாட்டான். அந்தந்த பகுதியில, அந்தந்த தெருவில், அந்தந்த இடத்துல ஒரு தலைவன் உருவாகணும். உங்களுக்குள்ளேயே இருப்பான். அது யாரும் முன்னாடி வாங்க, அவங்களுக்கு வழிகாட்ட நான் இருப்பேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் கஷ்டப்பட்டேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவும் இதே கே கே நகர் பிளாட்பாரத்துல தங்கி தான் அவரோட வாழ்க்கையை தொடங்கினாரு. நான் ஒன்றும் பெரும் பணம் படைத்தவன் கிடையாது. எங்க எனக்கு ஏதேனும் பண்ணணும் மாற்றம், இந்த கட்டுமான தொழிலாளிக்கு ஏதேனும் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னி வரைக்குமே அரசியல் அறிவோ, கல்வி அறிவோ, பொருளாதார சார்ந்த சிந்தனையோ நம்மளுக்கு யாரும் இருந்ததில்லை. எல்லா அரசு அறிக்கையிலும் நாளைக்கு ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறவங்க குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை தரேன்னு சொல்றாங்க. எந்த அரசியல்வாதி நான் ஒண்ணு அஜித் இல்ல, விஜய் இல்ல, முதல்வரோட பிள்ளையே இல்ல, எதிர்கட்சி தலைவர் இல்ல, எனக்கு நாலு பேனர் வச்சு இங்க கூப்பிட்டு இருக்காங்கன்னா அது அவங்களோட என்ன மாதிரி சிந்தனை உள்ளவங்க, நம்ம தொழிலாளிக்கு ஏதேனும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனாலதான் எனக்கு பேனர் வச்சாங்க. இல்லைன்னா அவங்க போடல. இன்னைக்கு போனா கூட இந்த மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி தான் தாவேக்கால நாளைக்கு போஸ்டிங் அண்ணனுக்கு நல்லா விஜய் போட்டோ முன்னாடி வச்சுன்னு அழகா போலாம். ஆனா அவர் அப்படி நினைக்கல, அவர் அப்படி நினைக்கலையே, அழகர் நாம நினைக்கல, அழகர்னா கூட.
இறுதி உன்னை கண்டே இருதய என் மன உனக்கொரு விளையாட்டு பொம்மையா எனக்கென உணர்ச்சி.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துட்டா சிங்கம்.
இது மச்சக்கால அடக்கி ஆடுது முரட்டுக்கால. முரட்டுக்கால முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்ல.
நம்ம நிகழ்ச்சிக்கு வருவோம். தமிழக தொழிலாளர்கள் அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் நல சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம்.
கேட்கிறவன் தான் தலைவனா இருக்கணும். அந்த தகுதி படைத்தவங்க மட்டும் முன்னாடி வாங்க, இல்லைன்னா உறுப்பினரா இருங்க. நான் கேள்வி கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
பார்க்கடலில் ஆடிய தங்கம் உன் வண்ணம் மாறவில்லை இன்னும். என் வெள்ளி பூவே நிறம் மாறவா என்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.